Andhra மாநிலம் சித்தூரில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஆள் நடமாட்டம் இல்லாத பூங்கா ஒன்றில் இளைஞர் ஒருவரும் இளம் பெண்ணும் தனிமையில் இருந்துள்ளனர். அவர்களை செல்போனில் வீடியோ எடுத்த மூன்று பேர் அந்த வீடியோவை காண்பித்து காதல் ஜோடியிடம் பணம் கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் பணம் தர மறுத்ததால் காதலனை கொடூரமாக தாக்கி பணத்தை பறித்து கொண்டு அடித்து விரட்டி இருக்கிறார்கள். பின்னர் மூவரும் சேர்ந்து அந்த இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான காதலன் தாமதமாக சென்று அளித்த புகாரின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்ணை ரகசியமாக அழைத்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் அவரிடம் பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் அத்துமீறலில் ஈடுபட்ட மூவரையும் கைது செய்தனர். மகேஷ், கிஷோர், ஹெமன் பிரசாத் ஆகிய அந்த மூவரையும் பொதுமக்கள் பார்க்கும் வண்ணம் கையில் விலங்கிட்டு ஊர்வலமாக சாலை மார்க்கமாக நீதிமன்றத்திற்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட பிறகு மூவரும் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதானவர்களை பொதுவெளியில் ஊர்வலமாக அழைத்துச் சென்றது தவறு என்று சிலர் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஆனால் போலீசாரின் இந்த செயல் சரியானதுதான் என்று கூறி பொதுமக்களும் இணையவாசிகளும் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.